நாமத்தினாலே உங்களுக்கு எனது வாழ்த்துக்கள். இன்றைய நாளே ஆண்டவர் உங்களை பார்த்து சொல்கிற காரியம், சந்தர்ப்பங்களையும் சூழ்நிலைகளையும் பார்க்க வேண்டாம். சந்தர்ப்பங்களையும் சூழ்நிலைகளையும் பார்க்க வேண்டாம். அதற்கு மேலாக நான் உனக்கு சொன்ன காரியத்தை பார். உன்னுடைய சூழ்நிலைக்கு மேலாக நான் உனக்கு சொன்ன காரியத்தை நினைவில் வைத்துக்கொள். பல சமயங்களிலே ஆண்டவர் நமக்கு சொன்னதற்கும் நம்முடைய வாழ்க்கையில் நடக்கிற காரியத்துக்கும் ஒரு சம்பந்தமும் இருக்காது. ஆனால் நீங்கள் முடிவிலே பார்த்தீர்கள் என்று சொன்னால் ஆண்டவர் நமக்கு என்ன சொன்னாரோ அதுதான் நிறைவேறும். ஆமென். ஜோ யோபு சொல்கிறார், தேவரீர் சகலத்தையும் செய்ய வல்லவர், தேவரீர் செய்ய நினைத்த காரியம் ஒரு நாளும் தடைப்படாது. ஆமென். நம்முடைய வாழ்க்கையிலே கர்த்தர் செய்த செய்ய நினைத்த காரியம் ஒரு நாளும் தடைப்படாது. அத பல சமயங்களிலே நாங்கள் கடந்து போகிற பாதைகள், சூழ்நிலைகளை பார்க்கும்போது நாங்கள் ஆண்டவர் சொன்ன காரியம் இனி நம்முடைய வாழ்க்கையிலே ஒரு காலம் நடைபெற மாட்டாது அல்லது நடைபெறுவதற்கு சந்தர்ப்பமே இல்லை என்ற முடிவுக்கு நாங்களாக வந்து விடுகிறோம். உன்னுடைய நாளே ஆண்டவர் உங்களை பார்த்து சொல்கிற காரியம், உன்னுடைய சூழ்நிலைகளை பார்க்க வேண்டாம், உன்னுடைய உன்னை சுற்றி நடக்கிற காரியங்களை பார்க்க வேண்டாம். அதற்கு மேலாக நான் உனக்கு என்ன சொன்னேனோ அந்த காரியத்தை நினைவில் வைத்துக்கொள், அதற்காக ஜெபம் பண்ணு. நான் சொன்ன காரியத்தை எனக்கு நினைப்பூட்டு, நிச்சயமாக நான் சொன்ன காரியம்தான் உன்னுடைய வாழ்க்கையிலே நிறைவேறும். அப்போஸ்தலர் நடபடிகள் பன்னெண்டாம் அதிகாரத்தில் ஒரு சம்பவத்தை பார்க்கிறோம். அங்க யோவானை ஏரோது கொலை செய்கிறான். அது யூதருக்கு பிரியமாய் இருக்கிறது என்று அறிந்து பேதுருவையும் பிடித்து சிறைச்சாலையிலே வைக்கிறான். அதை அவன் பேதுருவையும் கொலை செய்வதற்காக. ஆனா பேதுரு வாழ்க்கையிலே இந்த சம்பவத்தை பாருங்கள். பேதுரு வாழ்க்கையிலே ஆண்டவர் சொன்ன வார்த்தை என்ன? யோவான் கடைசி அது இருபத்தி ஓராம் அதிகாரம் பதினெட்டாம் வசனம் இப்படியாக சொல்கிறது. யோவான் இருபத்தொன்று பதினெட்டு, நீ இள வயதுள்ளவனாயிருக்கும் போது உன்னை நீயே அரை கட்டி கொண்டு உனக்கு இஷ்டமான இடங்களிலே நடந்து திரிந்தாய். நீ முதிர் வயத வயதுள்ளவனாகும் போது உன் கைகளை நீட்டுவாய், வேறொருவன் உன் அறையை கட்டி உனக்கு இஷ்டமில்லாத இடத்துக்கு உன்னை கொண்டு போவான் என்று மெய்யாகவே மெய்யாகவே உனக்கு சொல்லுகிறேன் என்றார். ஆண்டவராக இயேசு கிறிஸ்து பேதுருக்குடைய வாழ்க்கையை அவர் ஏற்கனவே சொல்லிவிட்டார். இதுதான் உன்னுடைய வாழ்க்கையிலே நடக்கப் போகிறது. நீ இள வயதுள்ளவனாக இருக்கும் போது நீ மரிக்கப் போவதில்லை, நீ முதிர் வயதுள்ளவனாக போதுதான் நீ மரிப்பாய். ஆனால் நடந்த சம்பவம் என்ன? இப்பொழுது நாங்கள் பார்க்கும் போது நடக்கிற சம்பவங்கள் என்ன? ஆண்டவர் சொன்னதற்கும் பேதுருடைய வாழ்க்கையில நடப்பதற்கும் எந்த சம்பந்தமும் இல்லை. அடுத்த நாளே அவன் ஏரோது யோவானை கொண்ட யாக்கோபை கொண்டது போல பேதுருவையும் கொல்ல போகிறான். இந்த நிலைமையிலே பேதுருடைய மனநிலை எப்படி இருந்திருக்கும்? அதே காரியத்தை ஆண்டவர் இந்த நாளிலே உங்களோடு பேசுகிறார். ஆண்டவர் சொன்னதற்கும் நீங்கள் இருக்கிற இடத்துக்கும், ஆண்டவர் சொன்னதற்கும் நீங்களுடைய கடந்து வருகிற பாதைக்கும், ஆண்டவர் சொன்னதற்கும் உங்களை சுற்றி நடக்கிற சம்பவங்களுக்கும் ஒரு சம் சம்பந்தமும் இல்லாதது போல இருந்தாலும் கடைசியாக ஆண்டவர் என்ன காரியத்தை உங்களுடைய வாழ்க்கையில சொன்னாரோ, எப்படியாக பேதுருடைய வாழ்க்கையில அந்த காரியம் நிறைவேறினதோ அப்படியே உங்களுடைய வாழ்க்கையிலும் அந்த காரியம் நிறைவேறும். இந்த பதினெட்டாம் வசனம் நமக்கு எல்லோருக்கும் தெரியும். சபையார் ஊக்கத்தோட பேதுருவுக்காக ஜெபித்தார்கள்.
ஆண்டவர் அற்புதமான ஒரு விதத்திலே தேவதூதனை அனுப்பி சிறைச்சாலை கதவுகள் எல்லாம் திறக்கத்தக்கதாக, பேதுருவே தான் ஒரு சொப்பனம் காணுகிறேன் என்று எண்ணத்தக்கதாக வேதம் சொல்லுகிறது. கர்த்தர் நம்முடைய சிறையிருப்பை மாற்றும் போது நாங்கள் சொப்பனம் காணுகிறவர்கள் போல் இருந்தோம். யூதர்கள் அப்படியாக பாடினார்கள். ஆண்டவர் நம்முடைய சிறையிருப்பை மாற்றும் போது நாங்கள் சொப்பனம் காணுகிறவர்களைப் போல இருந்தோம். பேதுருடைய சிறையிருப்பை ஆண்டவர் தேவதூதன் மூலமாக மாற்றும் போது அவன் சொப்பனம் காணுகிறேன் என்று எண்ணத்தக்கதாக, என்றால் அது வாழ்க்கையிலே நடப்பதற்கு சந்தர்ப்பமே இல்லை என்று தோன்றத்தக்கதாக ஆண்டவர் பேதுருடைய வாழ்க்கையிலே அந்த காரியத்தை செய்து பேதுருக்கு ஆண்டவர் என்ன சொன்னாரோ அந்த வார்த்தையை அவருடைய வாழ்க்கையிலே நிறைவேற்றி முடித்ததை நாங்கள் இந்த பகுதியிலே பார்க்க முடிகிறது. இன்றைய நாளிலே ஆண்டவர் உங்களை உற்சாகப்படுத்துகிறார். எனக்கு பிரியமானவர்களே, அப்படியாக அவன் போகும்போது சபையார் ஊக்கத்தோடு ஜெபித்தார்கள். அந்த இடத்துக்கே பேதுருவை ஆண்டவர் அழைத்து கொண்டு போனதை, இரும்பு தாழ்பால் அந்த கதவுகள் எல்லாம் தானாக திறவுண்டதை நாங்கள் பார்க்க முடிகிறது. முதலாம் காவல், இரண்டாம் காவல் எல்லாவற்றையும் கடந்து கர்த்தருடைய தூதன் அவனை கொண்டு போனதை நாங்கள் பார்க்க முடிகிறது. முதலாம் காவலையும் இரண்டாம் காவலையும் கடந்து நகரத்துக்கு போகிற இரும்பு கதவண்டையிலே வந்து நின்ற போது, பத்தாம் வசனம், அது தானாய் அவர்களுக்கு திறவுண்டது. ஆமென். இந்த கதவுகள் எல்லாம் தானாய் எங்களுக்கு திறவுப்படட்டும். கர்த்தருடைய வார்த்தை எங்களுடைய வாழ்க்கையில நிறைவேறும்படியாக. முதலாம் காவல், இரண்டாம் காவல் எல்லாம் கடக்க கடந்து நாங்கள் வந்து நிற்கும் போது கதவுகள் எங்களுக்கு தானாய் திறவு திறவுண்டு போகட்டும். அப்படியாக அவன் போக வேண்டிய இடத்துக்கு கொண்டு போய் தேவதூதன் சேர்த்ததை பார்க்க முடிகிறது. ஆகையால் இன்றைய நாள் ஆண்டவர் உங்களை உற்சாகப்படுத்த விரும்புகிறார். உங்கள் வாழ்க்கையில நடக்கிற சம்பவங்கள் அது தற்காலிகமானது. அந்த நேரத்தில் நீங்கள் விசுவாசத்தை வைத்துக் கொள்ளுங்கள். சபையார் அங்கே ஊக்கத்தோடு ஜெபித்தார்கள் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. ஒருவேளை அவர்கள் சொல்லி ஜெபித்திருக்கலாம், பேதுருவை பற்றி ஆண்டவரே நீர் இப்படி சொல்லி இருக்கிறீர், அதுதான் நம்முடைய வாழ்க்கையிலே நிறைவேற வேண்டும். நீ சொல்லி இருக்கிறீர் ஆண்டவரே, நடக்கிற சம்பவத்துக்கு ஒரு சம்பந்தம் இல்லை ஆண்டவரே, நீர் பேதுருவை சிறைச்சாலையிலிருந்து விடுதலையாக்க வேண்டும், உம்முடைய வார்த்தையை அவருடைய வாழ்க்கையிலே நிறைவேற்ற வேண்டும். அவர்கள் ஒருவேளை அப்படியாக ஜெபித்திருக்கலாம். எனக்கு பிரியமானவர்களே, நீங்கள் அப்படியான சூழ்நிலையூடாக போகும்போது ஆண்டவருக்கு ஆண்டவர் சொன்ன காரியத்தை நினைப்பூட்டுங்கள். ஆண்டவரே, இந்த காரியத்தை என்னுடைய வாழ்க்கையிலே சொல்லி இருக்கிறேன், என்னுடைய வாழ்க்கையில இந்த காரியம் நடக்கும் என்று சொல்லி இருக்கிறேன், இப்படியாக என்னை ஆசீர்வதிப்பேன் என்று சொல்லி இருக்கிறேன், இப்படியான நன்மை என்னுடைய வாழ்க்கையில தருவேன் என்று சொல்லி இருக்கிறேன். ஆனால் நான் இருக்கிற போகிற சூழ்நிலைக்கு ஒரு சம்பந்தம் இல்லை ஆண்டவரே, ஆனால் நீர் சொன்ன வார்த்தையை என்னுடைய வாழ்க்கையில நிறைவேற்ற வேண்டும் என்று நாங்கள் அந்த நேரத்தில் அவரை நோக்கி வேண்டுதல் செய்ய, அல்லது அவர் சொன்னதை அவருக்கு மறுபடி நாங்கள் நினைப்பூட்ட வேண்டியவர்களாக இருக்கிறோம். அந்த ஊக்கத்தோடு அவர்கள் ஜெபித்தார்கள். பேதுரு விடுதலை பெற்றுக்கொண்டார். எனக்கு பிரியமானவர்களை, நீங்கள் கடந்து போகிற பாதைகள் அவர்கள் எல்லாம் தற்காலிகமானவைகள். ஆண்டவர் என்ன உங்களுடைய வாழ்க்கையிலே சொன்னாரோ அதுதான் உங்களுடைய வாழ்க்கையிலே நிச்சயமாய் நிறைவேறும். நிச்சயமாகவே முடிவுண்டு. நம்முடைய நம்பிக்கை ஒருபோதும் வீண் போகாது. அவர் சொன்ன காரியத்தை உங்களுடைய வாழ்க்கையிலே நிறைவேற்ற வல்லவராயிருக்க, அதற்கு நான் சாட்சியாயிருக்கிறேன். என்னுடைய வாழ்க்கையில செய்த ஆண்டவர் உங்களுடைய வாழ்க்கையிலும் அதை செய்ய வல்லவராயிருக்கிறார். ஆகையால் சோர்ந்து போய்விடாதீர்கள். போகிற சம்பவங்களை குறித்து சோர்ந்து போய்விடாதீர்கள். ஆண்டவரிடத்தை இன்னும் நம்பிக்கையாய் வையுங்கள். இன்னும் விசுவாசம் உள்ளவர்களாய் ஜெபியுங்கள். கர்த்தர் அப்படியாக